Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், உன் வெளிச்சத்தை பார்த்து அநேகர் உன்னிடத்திலே ஜாதி ஜாதியாகவும் ஜனங்களாகவும் உன்னை தேடி வருவார்கள். உன் வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்பார்கள், அதிலே நடந்து அவர்கள் கடந்து வருவார்கள். நீ அவர்கள் அநேகரை வழிநடத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மேலும் உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் உன் ஆலோசனை பெறும்படியாகவும் உன் ஞானத்தை அவர்கள் ஆலோசனையாய் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் உன் வழிநடத்துதலை தேடி உன்னிடமாய் வந்து அவர்கள் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பார்கள் என்றும் கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார் என்றும் கர்த்தர் நாளிலே அவர் சொல்லுகிறார். உன் மூலமாய் அநேகர் வெளிச்சம் ஒளியும் அடைந்து அநேகர் ஆலோசனையும் அவர்கள் வழிநடத்துதலும் பெற்று உன் மூலமாய் அவர்கள் நடந்து வருவார்கள் என்றும் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்றும் கர்த்தர் இந்நாட்களில் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்து ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆமேன்.